நாகத்தம்மா லிஸ்ட்லேயே இல்லையா கோயில் பேர்? வாங்கி குடியா. எனக்கு கடைசி வரைக்கும் இந்த கோயில் பேர் தெரியல. கோயில் பேர் சொல்லு. ஏன் உனக்கே தெரிலன்ற? அதுக்கு தான் டீ குடிக்க. எங்கேயா அங்கேயா?
எதிர்பார்க்கல இல்ல. நான் மீண்டும் வருவேன் என்று எதிர்பார்க்கல இல்ல. அதுவும் இப்படி வருவேன் என்று எதிர்பார்க்கல இல்ல.
உள்ள வரதுல
யாரு? நாகத்தம்மா லிஸ்ட்லேயே இல்லையா கோயில் பேர்? இந்த கோயில் பேர் லிஸ்ட்லேயே இல்லையே. எந்த பக்கம் போகிறது? அந்த பக்கம் போகிறது. கேமராலாம் எடுக்கக்கூடாது. ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஹைட்டாக இருக்குமா?
கீழே பிடிச்சிடு கொஞ்சம்.
அவ்வளோதான் அது.
அவளே வா.
ஆ, ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது. பர்ஸு அறுபது ரூபா. அம்மா கண்ணாடி வாங்கி குடியா.
எந்த கலர்?
எது
ரோஸ் கலர். அதெல்லாம் இதுல
எது? அந்த ரோஸா? ஆ, அந்த ரோஸ் சொல்லு, நல்லா இருக்கான்ட்டு.
ஆ உனக்கு தான் நீ போடுறது கண்ணாடி நல்லா இருக்குது. ஆனா இது சின்னதா, அது பெருசு.
ஆமாம், இது கூலிங் கிளாஸ் மாதிரியா?
சும்மா அவன் போட்டுன்னு இது அதான்.
ஆ, வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி.
ஆ எடுத்துக்க.
சரி, இது ஓகே.
ஆ வாட்சி.
எனக்கு கடைசி வரைக்கும் இந்த கோயில் பேர் தெரியல. கோயில் பேர் சொல்லு. ஏன் உனக்கே தெரிலன்ற? காளி பராசக்தி ஒரு வேளை. ஏப்பா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுத்துக்கிறீங்க. அப்போ
ஆ இப்போ வெளுத்துல போடுறா.
போட்டோவா? அதுக்கு தான் டீ குடிக்க. எங்கேயா அங்கேயா?
எங்க டீ இருக்கு பாரு.
இங்கேயும் தான் இருக்குது.
ஆ அங்கேதான்.